அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு புதிய முயற்சியாக முப்பத்தி நாலு ஹதீஸ் கிதாபுகளுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை வெளியிடக்கூடிய ஒரு முயற்சி. அல்ஹம்துலில்லாஹ், அதுல பெரும்பாலான ஹதீஸ்கள் மொழிபெயர்க்கப்பட்டு அதனுடைய முதல் பாகம் வெளியிடப்பட இருக்கின்றது. அதை பற்றி தான் நம்ம இன்ஷால்லா விரிவாக பார்க்க போறோம். முப்பத்தி நாலு ஹதீஸ் கிதாபுகள், புஹாரி, திர்மிதி, முஸ்லிம், அபுதாவுத், இந்த மாதிரி முப்பத்தி நாலு ஹதீஸ் கிதாபுகளையும் நாம வந்து தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிடுறது. இது நம்ம கேட்கறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெரிய விஷயமா இருக்கும். ரெண்டாவது, புத்தகமும் பல வால்யூம்ஸ் போகும். ஏன்னா புஹாரி புஹாரி முஸ்லீம் எடுத்துட்டீங்களா, அதுவே ஒன்று ஒன்று ஆறு வால்யூம், அது மாதிரி அஞ்சு வால்யூம் அப்படி இருக்கும். இது வந்து ஏற்கனவே ஒருத்தங்க வந்து ஒரு புத்தகமாக இதை தொகுத்து வச்சிருக்காங்க. இதை வந்து சவாயித் வகையில தொகுக்கப்பட்ட ஹதீஸ்கள் இது. இது எப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். அதாவது சஹிஹல் குத்துபல் திஸ்வா வ ஜவாயிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், ஒரு ஹதீஸ் தொகுப்பு புத்தகம். இது எப்படின்னா, இப்ப சஹி புஹாரி, சஹி முஸ்லிம், அதே மாதிரி திர்மிதி, அபுதாவுத், இப்ப இது எல்லா ஹதீஸையும் நீங்க இதுல இருக்கக்கூடிய எல்லா ஹதீஸையும் நீங்க ஒரு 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 இடத்துல வச்சோம் அப்படின்னா இதுல ரிப்பீட்டட் ஹதீஸ் இருக்கும்ல. இப்ப இங்க இருக்க ஹதீஸ் இந்த கிதாப்ல இருக்கும், ஒரே கிதாப்லேயே கூட ஹதீஸ் ரிப்பீட்டடா இருக்கும். இந்த ரிப்பீட்டட் ஹதீஸ், திரும்பி திரும்பி வர்ற ரிப்பீட்டட் ஹதீஸை எடுத்துட்டு ஒதுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா யூனிக்கான ஹதீஸ் மட்டும் வரும்ல. இதை தொ இதை தொகுத்த நூல் தான் இந்த நூல். இப்ப இந்த நூலை வந்து ஏற்கனவே அரபியில் இருக்கு, அதை தான் வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்த்து தமிழ் மக்கள் முழுவதுமாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து ரஹீமா பப்ளிகேஷன் சொல்லிட்டு கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, பரங்கிப்பேட்டை எல்லாருக்கும் தெரியும். பரங்கிப்பேட்டையில சகோதரர் ஹுசைனுல் ஆப்தீன் அவங்க அவங்க தலைமையில தான் இந்த மொழிபெயர்ப்பு, ஒரு அவங்களுடைய ஒரு அயராத முயற்சியில இந்த மொழிபெயர்ப்பு வந்து அவங்க துவங்கி இருக்கிறாங்க, ஆலிம்கள் உலமாக்களுடைய உதவியோடு. அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பான முறையில அந்த அந்த மொழிபெயர்ப்பு ஓரளவுக்கு நிறைவடைந்து முதல் பாகம் வெளியிடப்பட இருக்கின்றது. இது வந்து ரஹீமா பப்ளிகேஷன் டாட் காம் இந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து இப்போதைக்கு அந்த விவரங்கள் இருக்கு. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் வந்து கூடுதல் தகவல்கள் வந்து அதில் ஆட் பண்ண போறோம். இன்ஷால்லா வரக்கூடிய அக்டோபர் பதினொன்றாம் தேதி இந்த அந்த முதல் பாகம் வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த ஹதீஸ் கிதாபை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது மூலியமாக என்ன தமிழ் முஸ்லிம் சமுதாயத்துக்கு என்ன ஒரு பயன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னா, குரானும் ஹதீஸும் தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு எளிய மக்களும் ரொம்ப எளிமையான முறையில பயன்படுத்தக்கூடிய வகையில ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பாகவோ இல்லைன்னா ஒரு ஐஓஎஸ் ஆப்பாகவோ வந்து சர்ச் பண்ணி ஹதீஸ்கள் எடுக்கக்கூடிய வகையில, நான் சொல்றது எல்லா ஹதீஸ் கிதாபுகளும், அதே மாதிரி வந்து சர்ச் பண்ண கூட தெரியாதவங்களுக்கு ஏஐ உதவியோடு வந்து அவங்க வாய்ஸ் மூலியமாகவோ இல்லைன்னா ஒரு கருத்தா சொல்லி அது சார்ந்த ஹதீஸ்களை எடுக்கிறது, இல்லைன்னா தப்பா டைப் பண்ணா கூட சரியா அதை வந்து ஹதீஸ்களை தேடி எடுக்கிறது, இந்த மாதிரி வகைகளை நம்ம வந்து ஒரு ஒரு இலவசமாக அனைத்து தமிழ் முஸ்லீம் சமூக மக்கள் அனைவருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய கனவு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருடைய கனவு. அதுக்காக பெரும் முயற்சிகள் இன்ஷால்லா தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதுல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், குரான் அல்ஹம்துலில்லாஹ், குரான் வந்து சிறப்பான முறையில் அது வந்து ஆண்ட்ராய்டு ஆப்பாக ஏஐ தொழில்நுட்ப உதவியோடு சகோதரர் எஸ் எம் அப்பாஸ் அவர்களுடைய அவருடைய உழைப்பால வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பாக உருவாகியிருக்கு. இதுல வந்து நம்ம சர்ச், அதாவது தேடுதல் அப்படிங்கிறதையும் தாண்டி, ஏன்னா சர்ச்சை வந்து நீங்க எக்ஸாக்டா டெக்ஸ்ட்டை டைப் பண்ணாதான் வரும். அது நம்ம எக்ஸாக்ட் வார்த்தைங்கிறது நமக்கு சரியா நினைவுல இருக்காது. ஏதாவது ஒன்று அதை அது சார்ந்த ஒரு வார்த்தை போட்டா கூட அதை வந்து தொகுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய வகையில, ஈவன் அதை டைப் பண்ண கூட தெரியாதவங்களுக்கு வாய்ஸ்ல ஒரு ஒரு வாய்ஸ்ல ஒரு நண்பன் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அப்படி கேட்டோம்னா அது கரெக்டா அந்த குரான் வசனங்களை தொகுத்து சொல்லக்கூடிய வகையில மிக சிறப்பான முறையில குரான் அல்ஹம்துலில்லாஹ் வெளியிடப்பட்டிருக்கு. இப்ப அடுத்து வந்து நம்ம ஹதீஸும் அதே போல் ஒட்டுமொத்த எல்லா ஹதீஸ்களும் நம்ம வெளியிட்டோம்னு சொன்னா உண்மையாவே தமிழ் முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஒரு பெரிய பயனாக இருக்கும். குறிப்பாக குரான் ஹதீஸ் மீது அதிக ஆவல் கொண்டு அதை நம்ம வாழ்நாள் முடியறது, நம்ம இறப்புக்குள்ள ஒட்டுமொத்த குரானை ஈஸியா படிச்சிடும். ஏன்னா அது அட்டை டு அட்டை சின்னதா இருக்கு. ஒட்டுமொத்த ஹதீஸும் நபிலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த நிகழ்வுகள், அவருடைய சொற்கள், சொற்பொழிவுகள் அனைத்தையும் ஒரு வாட்டியாவது நான் வந்து கண்ணால படிச்சு காதால கேட்டுறணும் அப்படின்னு நியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய ஒரு பேராவலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கான தொடர் முயற்சி இன்னைக்கு அப்படி இல்லை. குரானுக்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்துருச்சு, சகோதரர் எஸ் எம் அப்பாஸ் அவருடைய முயற்சியில வந்துருச்சு மாஷா அல்லாஹ். இப்போ அடுத்த ஹதீஸ்களுக்கு அந்த மாதிரி ஒன்று இருந்தா நல்லா இருக்குங்கிறது தான் எல்லாருடைய ஒரு தேடல் அல்ஹம்துலில்லாஹ். அதுல பல முயற்சிகள், பல மைல்கள், அதுல ஒரு முக்கியமான மைல்கள் தான் இது. ஏன்னா முப்பத்தி நாலு ஹதீஸ் கிதாப்ல இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்களை தமிழ்ல மொழிபெயர்த்து அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்க இப்போதைக்கு வரக்கூடியது பேப்பர் காப்பி தான், சாஃப்ட் காப்பி இல்லை, பேப்பர் காப்பி தான் இப்போதைக்கு வருது இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தொடர்ந்து முயற்சி செய்வோம். நம்முடைய அந்த ஒரு கனவை இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்நாள் முடியறதுக்குள்ள அடையணும் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அந்த ஹதீஸ் கிதாபுக்கு வருவோம். இப்போ இந்த ஹதீஸ் கிதாபை பொறுத்த, இது ஹதீஸ் தொகுப்பு நூல், ஹதீஸ் கிதாப் இல்ல, ஹதீஸ் தொகுப்பு நூல். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அந்த முப்பத்தி நாலு ஹதீஸ் கிதாப்னு சொன்னால அதை எப்படி ஸ்பிளிட் பண்றாங்க அப்படின்னா ஒன்பது ஹதீஸ் நூல்கள், சஹி புஹாரி, சஹி முஸ்லிம், முஸ்னத் அஹமது, சுனன் அபுதாவுத், சுனன் திர்மிதி, சுனன் நசாயி, சுனன் இப்னு மாஜா, முவத்தா மாலிக், சுனன் தார்மி, இப்படி ஒன்பது ஹதீஸ் கிதாபுல இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்களை அப்படி அடுக்கி வச்ச மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுல ரிப்பீட்டட்லாம் எடுத்துட்டு அதை ஒரு தொகுப்பாக என்ன பண்றாங்க, தொகுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்பது ஹதீஸ் கிதாப். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து ஒரு ஏழு ஹதீஸ் நூல், சஹி இப்னு குசைமா, சஹி இப்னு ஹிப்பான், அதே மாதிரி முஸ்னத் அப்துல் ரசாக், இப்னு அபு ஷைபா, இப்படி இருக்கக்கூடிய அடுத்த செட் ஆஃப் ஹதீஸ் கிதாபுகள்ல இருக்கக்கூடிய. இப்ப இது எப்படி பார்ப்பாங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஒன்பது ஹதீஸ் சொன்னல நூல்ல இருந்து அந்த யூனிக்கான ஹதீஸை தொகுத்தோம்னா இது வந்து ஒரு மாஸ்டர் செட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர் செட்ல இல்லாம புதுசாக இருக்கக்கூடிய ஹதீஸ்கள், அப்ப அதை வந்து இதுல சேர்ப்பாங்க. அப்ப இதுல இருக்க எல்லா ஹதீஸுமே என்ன பண்ணிருது, இப்ப மாஸ்டர் செட்ல வந்துருது. அதே மாதிரிதான் அடுத்து ஒரு எட்டு சுனன் தாரகுத்னி, ரொம்ப எல்லாருக்கும் பிரபலியமான ஹதீஸ் கிதாபுகள். அடுத்து ஒரு எட்டு ஹதீஸ் நூல்கள். இப்ப அதுல இருக்கக்கூடிய இதுவும் எப்படின்னாக்கா அந்த மாஸ்டர் செட்ல இல்லாம இந்த ஹதீஸ் கிதாபுல இருக்கக்கூடிய புதிய ஹதீஸ்கள், இப்ப இதையுமே என்ன பண்ணுவாங்க, அதுல சேர்ப்பாங்க. அடுத்து வந்து முஸ்னது வகை நூல்கள், பத்து முஸ்னது வகை நூல்கள் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்கல்ல. அப்ப இதுல இருக்கக்கூடிய அதாவது கூடுதலாக அந்த மாஸ்டர் செட்ல இல்லாம கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த பத்து கிதாப்ல இருக்கக்கூடிய ஹதீஸ்கள், இப்படிதான் வந்து இந்த ஹதீஸ்கள் முப்பத்தி நாலு ஹதீஸ் கிதாப்ல இருக்கக்கூடிய அந்த யூனிக்கான ஹதீஸ்கள் எல்லாத்தையுமே வந்து தொகுத்து அல்ஹம்துலில்லாஹ் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை நம்ம முழுசா படிச்சிட்டோம் அப்படின்னாலே நான் சொன்னேன்னா இல்லையா, ரசூல்லாவுடைய அந்த பொன்மொழிகள், ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அவங்க பேச்சுக்கள், இது எல்லாத்தையும் தொண்ணூறு சதவீதம்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் தொண்ணூறு சதவீதம் நாம ஒரு கேட்ட ஒரு ஃபீல், ஒரு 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 ஃபீலுங்கிறது இல்லை, ஒரு நாலேஜ் பேஸை வந்து நமக்கு கொடுக்கும். ஓகே, ஹதீஸ்கள் இவ்வளவுதான் மொத்தம் வாழ்க்கையில நம்முடைய இறப்புக்குள்ள ரசூல்லாவை பற்றிய அந்த ஹதீஸ்கள் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் ரசூல்லா பத்தி அறிந்து கொண்டேன் அப்படிங்கிற அளவிற்கு நமக்கு ஒரு நாலேஜ் பேஸ் கான்ஃபிடென்ட் அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கும். அதனுடைய முதல் பாகம் சிறப்பான முறையில் இதில் தமிழ் மொழிபெயர்ப்பு வந்து ஹூமான் நபியின் பொன்மொழி களஞ்சியம், அந்த அரபி கிதாபுடைய தலைமை இந்த இந்த தலை இந்த தலைப்பு தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இது வந்து ஹதீஸ் கிதாப், அதாவது ஹதீஸ் கிதாப் இல்ல, ஹதீஸ் ஹதீஸ்களின் தொகுப்பு நூல். ஓகேங்களா, ரெஃபரன்ஸோடவே இருக்கும், எல்லா ஹதீஸுமே ரெஃபரன்ஸோட இருக்கும். இந்த ஹதீஸ் கிதாப்ல பாத்தீங்கன்னா ஹதீஸ்களை பொறுத்தவரைக்கும், ஏன்னா ஹதீஸ்ல வந்து பல வகைகள் இருக்கு, சஹீஹ் இருக்கு, ஹசன் இருக்கு, லைஃப் இருக்கு, நிறைய இருக்கு. இதுல வந்து சஹீஹ் மற்றும் ஹசன் தரத்துல இருக்கக்கூடிய ஹதீஸ்களை மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. லைஃபை வந்து பெரும்பாலும் பெரும்பாலும் லைஃப் வந்து இதுல வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னாக்கா இப்ப நானும் நிறைய இப்போ இப்போ லேட்டஸ்டா வரக்கூடிய பல ஹதீஸ் கிதாபுல எடுத்து படிச்சிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பா இருக்கும். என்னன்னா நம்ம ஹதீஸை வாசிக்கும் பொழுது சஹி லைஃப்ங்கிறத கடைசியில் தான் போட்டிருப்பாங்க. நம்ம ஹதீஸ் அப்படியே அழகா வாசிச்சுட்டே வருவோம், அந்த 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 ஹதீஸ்ல இருக்கக்கூடிய செய்தியை அழகா நம்ம சிந்தனையில ஏற்றுவோம். கடைசியில முடியிறப்ப அது வந்து லைஃப் அப்படின்னு இருக்குமா, திருப்பி சிந்தனையில இருந்து அதை டெலீட் பண்ணணும், அது சிரமம் அல்ஹம்துலில்லாஹ். பட் ஆனால் இந்த கிதாபை பொறுத்த வரைக்கும் வந்து சஹி மற்றும் ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை மட்டும் தொகுத்து கொடுத்துருக்குறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ வந்து மிக சிறப்பாக நடக்கக்கூடிய இது வந்து முதல் பாகம் பேப்பர் பிரிண்ட் தான். பேப்பர் பிரிண்ட் இன்ஷால்லா வரக்கூடிய பதினோராம் தேதி இன்ஷால்லா மாலை ஐந்து மணிக்கு சென்னையில் மக்கா மஸ்ஜித் மவுண்ட் ரோட்ல இருக்கு. உங்களுக்கு தெரியும், சென்னையில் மவுண்ட் ரோட்ல மக்கா மஸ்ஜித்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அந்த ஓமந்தூரார் அரசனை அரசு அரசு மருத்துவமனை இருக்கா இல்லையா, அதுக்கு வந்து எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல இருக்கும். அதே மாதிரி எல்ஐசி மெட்ரோ, அரசினர் தோட்டம் மெட்ரோ, இப்படி சென்னையில மைய பகுதியாக இருக்கக்கூடிய மக்கா மஸ்ஜித்ல இன்ஷால்லா அசருக்கு அப்புறம் மாலை ஐந்து மணிக்கு முதல் பாகத்தினுடைய வெளியீட்டு விழா அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில நடைபெற இருக்கின்றது. இந்த ஹதீஸ் நூல் பார்த்தீங்கன்னா இந்த ரஹீமா பப்ளிகேஷனுடைய வெப்சைட் இன்ஷால்லா இது பாருங்க. இதுல வந்து கூடுதல் தகவல் அப்பப்போ இன்ஷால்லா ஒரு அப்டேட் பண்ண போறோம். அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு ஒரு பெரிய முயற்சி அல்ஹம்துலில்லாஹ் இது வந்து சிறப்பாக நடக்கிறது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி மாஷா அல்லாஹ். அந்த நிகழ்வுகள் சிறப்பான முறையில் நடக்க நீங்க எல்லாருமே இன்ஷால்லா துவா செய்யுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய வாழ்வாள் வாழ்நாள் கனவான எல்லா ஹதீஸ்களையும் தமிழ் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு அது அனைத்து மக்களுக்கும் இலவசமா, அதான் அதான் முக்கியம். அந்த அந்த இலவசம்ங்கிற அடிக்கோடு பண்ணுங்க, ஃப்ரீயா. ஏன்னா ஃப்ரீயா இருந்தாதான் எல்லாரும் எடுத்து பயன்படுத்துவாங்க. இலவசமாக அனைத்து மக்களுக்குமே அனைத்து ஹதீஸ்களுமே சஹீஹான ஹதீஸ்களுமே தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பா, ஒரு ஐஓஎஸ் ஆப்பா ரொம்ப எளிய முறையில சர்ச் ஏஐ கேப்பபிலிட்டியோட எளிய முறையில் சர்ச்சோட அவங்களுக்கு வந்து அது கொடுக்கப்படணும் இன்ஷா அல்லாஹ். அந்த கனவை நம்ம வாழ்நாளில் நிறைவு செய்யணும். எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய பிரார்த்தனைகளோடு இப்போதைக்கு இதை நிறைவு செய்யறேன். நன்றி.